வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025, இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் சில மாற்றங்களை அதிகமாக அடைய இருக்கிறார். ராசி மாற்றம், நட்சத்திர மாற்றம் இவை அனைத்தும் இருக்கிறது. காலையில் தொடங்கும் பொழுது சூரிய உதயத்தின் பொழுது துலாம் ராசிக்குள் சந்திரன் இருக்கிறார். விசாக நட்சத்திரமாக இருக்கும். காலை 7:53 விருச்சிக ராசிக்குள் சந்திரன் மாற்றம் அடைகிறார். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமாக தொடரக்கூடிய நிலை இருக்கும். மதியம் 2:37 விருச்சிக ராசிக்குள்ளேயே அவர் விசாகத்திலிருந்து அனுஷ நட்சத்திரத்திற்கு மாற்றம் அடைய இருக்கிறார். இத்தனை மாற்றங்களையும் சந்திரன் இன்று அடைய இருக்கிறார். இப்பொழுது 12 ராசிகளுக்குடைய பலன்களையும் சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருப்பது எல்லா விஷயங்களிலும் சற்று பொறுமை, நிதானம் தேவை. வாக்கில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, ரொட்டீனான வேலைகளை செய்வது, ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது ஒரு நல்ல பாதுகாப்பான நாளாக இருக்கும். காலையில் எழுந்த உடனேயே நீங்க பிராணாயாமம் இல்லைனா யோகா செய்வது, இல்லைனா தெய்வ வழிபாடு செய்துவிட்டு அன்றைய நாளை தொடங்குவது மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ஒரு நல்ல நிலை. கோச்சார சந்திரன் நேர் 7ஆம் வீட்டில் அமர்ந்து வளர்பிறை சந்திரனாக இருப்பது முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றமான நிலை. வாழ்க்கை துணை வகையில் அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள் நடக்கும். அவர்களுக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டத்தால் உயர்வான ஒரு சில நிலை அடையக்கூடிய ஒரு நல்ல பலன்கள். இதனால் ஓரளவிற்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த ராசி நண்பர்கள் ரிஷபத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்ல நிலையாக இருக்கும். பணி ரீதியிலான அற்புதமான வளர்ச்சிகளும் தொழிலுக்கான நல்ல மேன்மையான நிலையும் நீண்ட நாட்களாக இருப்பது இன்றைய கோச்சார நிலைக்கும் தொழிலுக்கு ஒரு ரொம்ப எக்ஸலண்டான நாளாக ரிஷபத்திற்கு காட்டுகிறது. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இன்று பணியில் அதிகமான மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் விரயங்கள் அதிகமாக ஏற்படலாம். புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது சற்று நிதானமாக யோசித்து 2-3 பேரிடம் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது நல்ல நிலை. குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் அதிர்ஷ்டத்தால் வளர்ச்சி, பணி, தொழில் ஏற்றம், வருமானம் உயரும், இதெல்லாம் நல்ல நிலை. புதிய முடிவுகளில் திருமண வாழ்வில் வாக்கு கொடுப்பதில் சற்று பொறுமையாக இருப்பது, கவனமாக இருப்பது ஒரு எச்சரிக்கையான பலனை கொடுக்கும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் 5ஆம் வீட்டில் பஞ்சமஸ்தானத்தில் நீச்சமாக இன்று இருக்க போகிறார். இன்று காலை முதல் மதியம் வரை இருக்கக்கூடிய நட்சத்திரம் குருவினுடைய சாரம். விரயங்களை அதிகம் கொடுக்கலாம். பணியில் சற்று பொறுமையாக இருப்பது. இன்று பணிக்கு செல்லக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் பணியில் அனுசரித்து செல்வது பாதுகாப்பை கொடுக்கும். விரயங்களாக இருந்தாலும் சில கவனத்துடன் கையாள வேண்டிய பலன்கள் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேல்யூபிள்ஸ் எல்லாம் சரியாக பார்த்து கொள்வது நல்ல பலன்கள். மதியம் 2:30 மணிக்கு மேல சனி வந்து சந்திரன் சாரத்தில் செல்வது மன அழுத்தம் ஏற்படலாம். கண்டிப்பாக கடவுளை சரணாகதி அடைவது, ஹனுமனை வழிபடுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் நீச்சமாக இருக்கிறார். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது, சிலருக்கு மருத்துவ விரயங்களை தவிர்க்க முடியாத நிலையாக இருக்கலாம். முக்கியமாக உணவில் நீங்க கொஞ்சம் கவனிப்பாக பார்த்து கொள்வது நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். திருமண வாழ்விலும் அதிகம் அனுசரிப்பது ஒரு நல்ல நிலை. ஏதோ ஒரு வகையில் பணிச்சுமை, உடல் சோர்வு இது வந்து சிம்ம ராசி நண்பர்களுக்கு அதிகமாக காணப்படுவது போல தோன்றுகிறது. உடலுக்கு ஓய்வு கொடுப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். உணவையும் சரியாக எடுத்துக்கொள்வது மேலும் அதிக நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரனாக இன்று இருப்பது தொழில் ரீதியிலான முயற்சிகள் இன்று நடைபெறும். ஆனால் எல்லாமே வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு விரயங்களாக அதிகம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஸோ எல்லா விஷயங்களையும் சற்று நிதானித்து முடிவெடுக்க வேண்டும். இன்றே முடித்து விட வேண்டும் அப்படிங்கிற அவசரத்தை தவிர்ப்பது ஒரு நல்ல பாதுகாப்பையும் விரயத்தை குறைக்கக்கூடிய நிலையாகவும் இருக்கும். மதியம் 2:30 மணிக்கு மேலே சந்திரன் சனிசாரத்தில் செல்வது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீங்க விரும்பக்கூடிய விஷயங்களுக்கான வளர்ச்சியான நிலையாக ஏற்படலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு திருமண வாழ்வில் அதிக குழப்பங்கள் வந்தால் சற்று பொறுமையாக செல்வது, கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் தவிர்ப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு பணியில் நல்ல ஏற்றம், தொழில் லாபம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல உயர்வான நிலை, மனதில் ஒரு உற்சாகம் அவ்வப்பொழுது ஏற்பட்டாலும் மன அழுத்தமும் ஈக்குவலி இவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது, இன்று உணவில் சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். திருமண வாழ்விலும் சற்று பொறுமையாக இருப்பது மேலும் நல்ல பாதுகாப்பை கொடுக்கும் துலாம் ராசியினருக்கு. அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசி அவங்களுக்கு இன்று ராசிக்குள்ளே சந்திரன் செல்கிறார். கண்டிப்பாக இன்று முழுவதுமே இன்னும் அடுத்த 2 நாட்கள் கூட இவங்களுக்கு சற்று பொறுமை தேவைப்படக்கூடிய நிலை. முதலில் குரு சாரத்தில் செல்வது, அந்த குரு கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது மனதில் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. தேவையில்லாத குழப்பங்களை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். குழந்தைகளிடம் வாக்குவாதம் வேண்டாம். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகளில் தனிச்சையாக முடிவெடுத்து விடாமல் சற்று பொறுமையை கடைபிடிப்பது நல்ல நிலை. தேவையில்லாத விரயங்களையும் அதிகமான சில பண விரயங்களையும் இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் உள்ளடக்கியதாக இருக்கலாம். சனி சாரத்தில் சந்திரன் செல்வது மதியத்திற்கு பிறகு ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை.
முக்கியமாக இன்று இரண்டு நட்சத்திர சாரத்திலுமே பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் காரணமாக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. சிலர் வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பாதுகாப்பான நிலையாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சந்திரன் 12இல் மறைந்திருக்கிறார். விரய சந்திரன் அஷ்டமாதிபதி 12இல் இருப்பது, 12 8 இரண்டுமே மறைவு ஸ்தானங்கள். இது ஒரு விபரீத ராஜயோகம். இது பணிக்கு நல்ல நிலை. அதிகமான வேலைகளை நினைத்தது போன்று முடிக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்று எடுத்துக்கொள்ளலாம். பணிச்சுமைக்கு ஏற்ற நாள் அப்படிங்கிற வகையில் நீங்க இதை எதிர்கொள்ளலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வண்டி வாகனங்களில் செல்லக்கூடிய நண்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது பாதுகாப்பாக இருக்க வேண்டிய நாளாக இதை உணர்ந்து கொள்வது ஒரு நன்மையான நிலையாக இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சிறிது அதிக எச்சரிக்கை, பாதுகாப்பு இதெல்லாம் உங்களுக்கு உதவும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு லாபஸ்தான சந்திரனாக எடுத்துக்கொள்வதா இல்லைன்னா பாதகஸ்தான சந்திரனாக எடுத்துக்கொள்வதா அப்படின்னு பார்த்தால் ஓரளவிற்கு இது லாபம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏனென்றால் வீடு கொடுத்த செவ்வாய் கிரகம் இவங்களுக்கு பாக்கியத்தில் அமர்ந்திருப்பது ஓரளவிற்கு பாதக வீட்டு வேலைகளை குறைக்கக்கூடிய நன்மைகளை மகர ராசிக்கு கொடுக்கும். ஆனால் தந்தை ஆரோக்கியத்தில் சிறிது அதிக கவனம் காட்ட வேண்டும். உங்களுடைய முயற்சிகளில் முடிவுகளில் சற்று கவனமாக முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம். செவ்வாய் கிரகத்தினுடைய அமர்வு மேலும் ஒரு வாரத்திற்கு மேல் அந்த கன்னி ராசியில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு லாபமான நிலையாக இருந்தாலும் புதிய முடிவுகளில் சற்று எச்சரிக்கையும் தந்தை ஆரோக்கியத்தில் அதிக கவனமும் நீங்க காட்ட வேண்டும். ஒரு பாதக கிரகம் ஒரு வகையில் ஒரு பாதுகாப்பை கொடுத்தால் அது வேறொரு வகையில் ஒரு டேமேஜை கண்டிப்பாக கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு தொழில் தொடர்பான அற்புதமான முயற்சிகளுக்கு எல்லாமே வெற்றி அடையக்கூடிய நல்ல நிலை. ஆனாலும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் முதலீடுகளாக இருக்கக்கூடிய விஷயங்களில் சற்று அதிக நிதானம், கவனம், பொறுமை, எச்சரிக்கை இது எல்லாமே உங்களுக்கு தேவைப்படும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் நீங்க இன்று ஹேண்டில் செய்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குடும்ப வாழ்வில் அதிக எச்சரிக்கையும் கவனமும் தேவை. கணவன் மனைவியாக இருப்பவர்கள் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய வாக்குவாதம் பெரிய அளவிற்கு குழப்பமாக நீண்டு கொண்டே செல்லலாம். ரொம்ப கவனம் தேவை. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்தது, ஒரு நிம்மதியான நிலைன்னு சொல்லலாம். இவர்களுக்கு பாகிய வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் நீச்ச நிலையில் இருக்கிறார். கண்டிப்பாக தந்தையார் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. சிலருக்கு தந்தையோடு திடீர் வாக்குவாதங்கள் கூட ஏற்படலாம். தாயார் ஆரோக்கியம், தந்தையார் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், விரயங்களில் கவனம், திருமண வாழ்வில் எச்சரிக்கை, இது அனைத்தையுமே மீன ராசி நண்பர்கள் கோபம் கொள்ளாமல் பொறுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நல்ல ஒரு பாதுகாப்பை இவங்களுக்கு கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 30ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025 சனிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.